வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். அன்பில் நிறை இறை அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனைக்கு கண்ணாடி தத்துவம், அதாவது கண்ணாடி தவம். கண்ணாடியில் உன்னை கருத்தோடு உற்றுப்பார், கருத்து கட்புலன் ஒன்றில் நிலைத்திடும். உன்னாடி முன் கண்ட உருவத்தை நினைத்தினில் உள்ளம் ஐம்புலன்களை கடந்து உயர்ந்திடும். இது அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் கவி. கண்ணாடி தன்னில் ஒளி போல் உடம்பதனுள் உள்நாடி நின்றது ஒளிவண்ணம் இல்லாத வடிவம் அறிந்த பின் விண்ணவர் ஆகும் உடம்பு. இது ஔவை மொழி ஆகும். கண்ணாடி பயிற்சி என்பது ஒரு கண்ணாடியின் முன்பு உட்கார்ந்து கண்ணாடியில் நமது முழு உருவத்தையும் கண்களால் சிறிது நேரம் பார்த்து பின்னர் கண்களை மூடி உள்ளங்கைகளால் கண்களை பொத்தி உடல் முழுவதும் உயிராற்றல் பரவுவதை கவனிப்பது ஆகும். கண்ணாடி பயிற்சி செய்ய செய்ய உயிர் ஆற்றல் அதிகமாகும். உடலில் ஏற்படும் ஜீவகாந்த ஆற்றலின் துணிவால் தேவையற்ற பயம், பரபரப்பு, மனக்குழப்பங்கள் குறைந்து தியானம் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். இது ஒரு ஜீவகாந்த பெருக்க பயிற்சியாகும். நமது நோய் எதிர்ப்பு ஆற்றல் கூடும். கண்ணாடி தத்துவம் பற்றி ஒரு சிறிய விளக்க உரையாடல் பார்ப்போமா? ஒரு வயதான துறவி தன் முகத்தை அடிக்கடி கண்ணாடியில் பார்த்து பிறகு ஏதோ சிந்தனையில் மூழ்கிவிடுவாராம். இதை பார்த்த சீடன் ஒருவனுக்கு அந்த கண்ணாடியில் அப்படி என்னதான் இருக்கிறது, நம் குரு அடிக்கடி உற்று பார்க்கிறாரே, ஏதாவது மாயாஜால கண்ணாடியோ என்று அவனை கட்டுப்படுத்த முடியாமல் குருவிடம் கேட்டான். குருவே, உங்கள் முன்னால் இருப்பது முகம் பார்க்கும் கண்ணாடி தானே, அதில் என்ன தெரிகிறது? அடிக்கடி அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த ரகசியத்தை சொல்ல முடியுமா என்று கேட்டான். குருவோ அமைதியாக பணிவாக கேட்ட அந்த சீடனை பார்த்து புன்னகைத்து, இது சாதாரண கண்ணாடிதான், ஆனால் அது தரும் பாடங்கள் நிறைய என்று கூறினார். சீடன் நினைக்கிறான், கண்ணாடியில் நாம் என்ன பாடம் பெற்று விட முடியும், நம் உருவத்தை தானே அது காட்டப்போகிறது அப்படின்னு நினச்சிட்டு குருக்கிட்ட கேட்குறான். உடனே குரு சிரித்துக்கொண்டே, அப்படி கேள், உங்களில் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு கண்ணாடி போன்றவர்கள் ஆக விளங்க வேண்டும் அப்படிங்கிற தத்துவத்தை இந்த கண்ணாடி கூறுது தெரியுமா அப்படின்னு சொன்னாராம். குருவே, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சீடன் கூறின உடனே குரு சொல்கிறாரு, இந்த கண்ணாடி ஒருவர் மற்றவரின் குறைகளை எப்படி சுட்டி காட்ட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறது.
நம் முகத்தில் ஏதேனும் அழுக்கோ கரையோ பட்டுவிட்டால் அந்த கரையை கண்ணாடி கூட்டுவதும் இல்லை, குறைப்பதும் இல்லை. உள்ளதை உள்ளபடி காட்டுகிறது அல்லவா? அதுபோல உன் நண்பன் அல்லது சகோதரனிடம், குடும்ப உறுப்பினர்களிடம் எந்த அளவுக்கு குறை இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் குறையை சுட்டிக்காட்ட வேண்டும். மிகையாக சொல்லக்கூடாது. துரும்பை தூணாக்கவோ கடுகை மலையாகவோ காட்டக்கூடாது. இதுவே கண்ணாடி சொல்லும் முதல் பாடம். அதாவது உள்ளதை உணர்தல், உரைத்தல். அடுத்தது அல்லதை விடுத்தல். குருவே, முதல் பாடம் தெளிவாக விளங்கிருச்சு. இனி நான் உள்ளதை உள்ளபடி உணர்ந்ததை பிறருக்கு சொல்லுவேன் அப்படின்னு நான் சங்கல்பம் எடுத்துக்கிறேன். அடுத்த பாடம் என்ன குருவே? குரு தொடர்ந்தார். கண்ணாடிக்கு முன்னால் நீ நிற்கும்போது தான் உனது குறையை கண்ணாடி காட்டுகிறது. நீ கண்ணாடியை விட்டு அகன்று விட்டால் கண்ணாடி மௌனமாகி விடுகிறது. அதுபோல மற்றவன் குறைகளை அவர்களிடம் நேரடியாகத்தான் சுட்டிக்காட்ட வேண்டும். அவர் இல்லாத போது முதுகுக்கு பின்னால் பேசக்கூடாது. இது கண்ணாடி தரும் இரண்டாவது பாடம். அருமை அருமை குருவே, புறம் கூறுதல் கூடாது. இன்னும் கண்ணாடி வேறு ஏதாவது பாடங்கள் சொல்லித் தருகிறதா அப்படின்னு சீடன் கேட்டவொன்னா குரு சொல்கிறாரு, ஆம், ஒருவருடைய முக முகக்கரையை கண்ணாடி காட்டியதால் அவர் அந்த கண்ணாடி மீது கோபமோ எரிச்சலோ படுகிறாரா? இல்லையே. மாறாக அந்த கண்ணாடியை பத்திரமாக அல்லவா எடுத்து வைக்கிறார். அதுபோல்தான் நாம் நம்மிடம் உள்ள குறைகளை யாரேனும் சுட்டி காட்டினால் அவர் மீது கோபமோ எரிச்சலோ படக்கூடாது. நம்மிடம் உள்ள குறைகளை திருத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர்களின் நட்பை நாம் கண்ணாடியை பாதுகாப்பது போல போற்றி பாதுகாக்க வேண்டும். இது கண்ணாடி தரும் மூன்றாவது பாடம். ரொம்ப மகிழ்ச்சியடைந்த சீடன் குருவை பார்த்து, அருமையான விளக்கம் ஆசானே, கண்ணாடியில் இத்தனை தத்துவங்களா அப்படின்னு உயர்ந்து கூறினான். குருமகானோ, இதோடு முடியவில்லை கண்ணாடி தத்துவம், இன்னும் இருக்கிறது. கண்ணாடி பயிற்சி என்னும் தவத்தின் மூலம் நமது ஜீவகாந்தத்தை பெருக்கிக் கொள்ளலாம். நமது அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கியுள்ள ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகளில் மிகவும் சிறந்ததான கண்ணாடி பயிற்சியினால் நமது கர்ம நோய்கள் படிப்படியாக நீங்கும். தம்மை பிறர் மதிக்கும் மதிப்பு உணர்வாகிய முகவசியம் உண்டாகும். குருவே, முகவசியம் உண்டாகுமா? அப்படின்னா நான் கட்டாயம் அந்த கண்ணாடி தவத்தை செய்யணும் குருவே. குரு, அது மட்டுமல்ல, ஜீவகாந்த களம் தூய்மையாக இருப்பதால் நாம் எண்ணுகிற எண்ண அலைகள் வான்காந்தத்தில் கலந்து உலகத்தின் மறுகோடியில் இருக்கும் பொருள் அல்லது ஜீவன் முயற்சி இல்லாமலேயே தானாக வந்து சேரும்படியான ஈர்ப்பு ஆற்றல் ஏற்படும். இது ஜெகவசியம் ஆகும்.
என்ன குருவே, உருவத்தை காட்டிடும் கண்ணாடி இது உலகத்தை வைத்தது என் முன்னாடி. உண்மையா ஜெகவசியம் ஏற்படுமா குருவே? ஆம், இந்த கண்ணாடி பயிற்சியினால் முகவசியம் ஜெகவசியம் ஏற்படும். நமது உடல் நலமும் மன வளமும் கண்ணாடி பயிற்சி மூலம் ஓங்கும். இந்த பயிற்சியினை புதிய அன்பர்கள் அருகிலுள்ள மனவளக்கலை மன்றங்களில் பயின்று ஆன்மீக முன்னேற்றம் பெறலாம். வாழ்க வேதாத்திரியம், வாழ்க வளமுடன். அன்பில் நிறைகிறோம், அன்பால் இணைகிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்க வளமுடன்.